ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்டாக் நியூஸ் இன்னைக்கு பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, இங்கிலீஷ் இங்கிலீஷில் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்னோட சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எனக்கு ஃபண்டு அப்டெக்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பன்னெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்ட். அதனால் நேற்று எழுநூற்றி எண்பத்தேழு ரூபாய்க்கு என்னோட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஒரு ரூபா நேற்று இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு புதுசாக ஒரு ஸ்டாக் வாங்கினேன். அது என்ன பார்த்தீங்கன்னா lemon tree hotels. Lemon tree hotels அப்படிங்கிறது ஒரு ஹோட்டல் நிறுவனத்தோடைய ஸ்டாக்கு. அந்த ஸ்டாக் வந்து நேற்று நல்லா போச்சு அப்படிங்கிறதுக்காக நேற்று வாங்கினேன். அந்த ஸ்டாக்கை பற்றி சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எண்பத்தி ரெண்டு பேர் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து பையிங் பண்ணியிருக்காங்க. நூற்றி இருபத்தொரு ரூபாய்க்கு ஆரம்பித்து நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு நேற்று ஒரே நாளில். பதினாலு ரூபாய்க்கு ஆரம்பித்த ஸ்டாக் ஆல்ரவுண்டில் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதனால் இந்த ஸ்டாக் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இந்த ஜனவரியில் கண்டிப்பாக ஜனவரி, மார்ச், ஏப்ரலில் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பையிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு பர்சன்ட். அபவுட்டில் போய் பார்த்தா ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். பெங்களூர், கொல்கத்தா, மும்பை, பூனே, ஜெய்ப்பூர், சென்னை எல்லா பக்கம் இந்த பிரான்ச் ஹோட்டல்ஸ் இருக்குது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் தௌசண்ட். வீக்கில் பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் ஹை ரேட்டில் நூற்றி முப்பத்தி மூணு ரூபா போயிருக்கு. ஜூலை, மார்ச் சார்ட்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டில் வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் ஜாஸ்தி தான். இந்த ஸ்டாக் பற்றி உங்களோட கமெண்ட் என்னங்கிறத பற்றி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிக்யூ எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் நல்லா ஸ்டாக், வாங்கலாம், நம்பி வாங்கலாம், வாங்குங்க. அதே மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வியூ பண்ணிக்கோங்க. Lemon tree hotels limited. Okay, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.